Welcome to mk TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பர்சன்டேஜில் டைப் 11உம் டைப் 12உம். ஸோ இந்த ரெண்டு டைப் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ பார்த்துடலாம். எல்லாமே சின்ன சின்ன டைப்பாக தான் இருக்கும். ஸோ இந்த PDF பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு சதவீதம் பார்க்க போகிறோம். இந்த சதவீத வினாக்கள் எதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட் பார்த்தா தெரியும். டைப் 1 பார்த்துருக்கோம். இந்த 19 கணக்கு இருக்குது டைப் 1லேயே. ஸோ அதையும் நம்ம பார்த்துருக்கோம். Type 2, type 3, type 3, type 4உம் 5உம் சேர்த்து ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். Type 6, type 7, type 8, 8, 9, 10. So இதெல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். இப்போ நம்ம டைப் 11உம் டைப் 12உம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான டைப், ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் ஷார்ட்கட்டு சொல்லி கொடுத்துட்றேன். இந்த ஸ்டெப்பு எப்படின்னு சொல்லி கொடுத்து உங்களுக்கு புரிய வச்சுட்டு ஷார்ட்கட்டு சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ வந்து டைப் 11 ஏறு வரிசை, இறங்கு வரிசை, பெருசு சிறுசு, Ascending order, descending order, biggest smallest இப்படி தான் இருக்கும். கொடுத்துருக்க மதிப்பில் ஏறு வரிசைப்படி எழுது, இறங்கு வரிசைப்படி எழுது, இல்லாட்டி இதில் பெருசு எது, இல்லாட்டி இதில் சிறுசு எது, இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்குறது தான் இந்த இது டைப் 11. ஸோ அந்த கொடுத்துருக்க வேல்யூ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். டெசிமலில் இருக்கா இல்லை ஃப்ராக்ஷனில் இருக்கா இந்த மாதிரி இருக்குன்னு. ஸோ மொத்தத்தையும் பார்த்தா லாஸ்ட்டு டெசிமலுக்கு தான் வரும். ஏன்னா டெசிமல் வந்தால் தான் அது ஆர்டர் படி இது பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் டெசிமலில் தான் மோஸ்ட்லி கொடுப்பாங்க. அதுக்கடுத்து டைப் 12, இது வந்து பிழை கணக்கு, ஒரு பர்சன்டேஜ் பிழை கணக்கு. ஒருத்தர் வந்து இதுக்கு பதிலாக இத்தனை இதாக பெருக்கிட்டார், 25 வந்து 25ன்னு எழுதுறதுக்கு பதிலாக 52ன்னு எழுதி கால்குலேட் பண்ணிட்டாரு. ஒருத்தர் வந்து 16க்கு பதிலாக 61ன்னு மாற்றி எழுதிட்டாரு. ஸோ இந்த மாதிரி இது வந்து மோஸ்ட்லி பின்னத்தில் தான் கொடுப்பாங்க. ஸோ அதான் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க. இதுவும் ப்ரீவியஸ் இயரில் நிறையா கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸோ இந்த ரெண்டு டைப்பு பார்த்துடலாம், டைப் 11உம் டைப் 12உம் எப்படின்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறேன். ஸோ பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைப் 11 percentage மாடலில் டைப் 11 பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படின்னா ஏறு வரிசை, இறங்கு வரிசை, பெரியது சிறியது, ascending order, descending order, major minor, இல்லாட்டி பிக்கஸ்ட் ஸ்மாலஸ்ட் இப்படி தான் இருக்கும். அதாவது 4 வேல்யூ கொடுத்து அதில் ஏறு வரிசைப்படி எழுதுக, இறங்கு வரிசைப்படி எழுதுக, Ascending ஆர்டர், Descending ஆர்டர், அதில் பெரியது எது பிக்கஸ்ட்டு, மேஜரு, சிறியது எது மைனரு, ஸ்மாலஸ்ட்டு, லீஸ்ட்டு, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ கணக்கு வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ கணக்குள்ளே போயிடலாம், டக்குன்னு பார்த்துடலாம். மொதல் கணக்கு 65% 3/5, 3/2, 0.72 ஆகியவற்றில் பெரியது பிக்கஸ்ட் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ என்ன பண்ணணும்னா 65%, 65%னா பர்சன்டேஜ்னால் கீழே 100 இருக்குன்னு அர்த்தம். ஸோ 65/100. ஸோ இதை சால்வ் பண்ணும்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஏன்னா கீழே 2 0 இருக்கா. ஸோ இந்த ரெண்டு ஸ்தானம், ரெண்டு நம்பர், ரெண்டு டிஜிட், அது தள்ளி புள்ளி வைக்கும்போது புள்ளி வந்து முன்னாடி போயிடும். 65 முன்னாடி புள்ளி போயிடும், அதுக்கு முன்னாடி 0 இருக்குதா அர்த்தம். ஸோ 0.65ன்னு வரும். இல்லாட்டி இதை சால்வ் பண்ணலாம். சால்வ் பண்ணும்போது 0.65 தான் வரும்.
ஸோ ஆன்சர் இதுதான். அதுக்கடுத்து 3/5 இதை சால்வ் பண்ணி வச்சுக்கோங்களேன். 3/5 இதை அடி கொடுத்தீங்கன்னா 1 5 5, 3ல் இருக்கா இல்லை 0. அதுக்கடுத்து 3 கூட 0 சேரும், 6 5 30. ஸோ 0.6. ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான் 0.6. அதுக்கடுத்து 3/2 இதை சால்வ் பண்ணால் 1 2 2 1 2 2 மீதி 1 இருக்கும், 0 சேரும், 1.5, 5 2 10. ஸோ 1.5ன்னு வரும். நாலாவது வந்து டெசிமலில் அவங்க ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க, 0.72ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது அப்படி தான். ஸோ இப்போ லாஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த நாலு மதிப்பையும் பார்க்கணும். 0.65, 0.6, 6னா இதுக்கடுத்து 0 தான் இருக்குன்னு அர்த்தம். சரியா? 0.6, 1.5, 0.72. ஸோ இதில் பெரியதுன்னு பார்க்கும்போது 1.5 தான் பெருசு. ஏன்னா இதெல்லாம் கம்மியாக இருக்குது, இதுவும் கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது. இது வந்து 1.5. ஸோ இது வந்து பெருசு. ஸோ இதான். ஸோ அப்போ அந்த பெருசுக்கான மதிப்பு எது? 3/2. ஸோ இந்த 3/2 தான் இதுக்கான ஆன்சர். தெர்ஃபோர் பெரியது வந்து 3/2. ஸோ இதான் இதுக்கான ஆன்சர். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு 0.225, 2/5, 0.025, 43.25% ஆகியவற்றை ஏறு வரிசையில் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது Ascending ஆர்டரில் எழுத சொல்லியிருக்காங்க இந்த வேல்யூ கொடுத்து. ஸோ என்ன பண்ணுன்னா இது டெசிமலில் இருக்குது, இதுவும் டெசிமலில் இருக்குது. இந்த ரெண்டு வேல்யூ மட்டும்தான் இது ஃப்ராக்ஷனில் இருக்குது, இது பர்சன்டேஜில் இருக்குது. ஸோ இதை டெசிமலுக்கு மாற்றணும். மாற்றும் போது என்ன பண்ணணும்னா 2/5 இதை அடி கொடுக்கும்போது 1 5 5, 2ல் 5 கிடையாது. ஸோ 0 புள்ளி அதுக்கடுத்து 2 கூட 0 0 4 5 20. ஸோ 0.4ன்னு வரும். ஸோ இதுக்கு அதுக்கடுத்து இது பார்க்கும்போது கீழே 2 0 இருக்கா? ஸோ இதை நீங்கள் 100ஆல் இங்கே வகுக்கும்போது என்ன பண்ணுன்னா இந்த 0 புள்ளி போயிடும். புள்ளி போயிட்டு 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஸோ 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கும்போது புள்ளி முன்னாடி போயிடும். ஸோ முன்னாடி போன பிறகு முன்னாடி புள்ளிக்கு முன்னாடி 0 தான் இருக்குன்னு அர்த்தம் எப்போவுமே. ஸோ 0.4325. ஸோ இதுக்கான இது இதுதான். சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் கால்குலேட்டரில் போட்டாலும் இதுதான் வரும். ஸோ இதை வந்து ஏறு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏறு வரிசை is equal to சின்னதுலேருந்து தான் பெருசு போகணும், அதான் Ascending ஆர்டர். ஏறு வரிசைனா சின்ன நம்பர்லேருந்து பெருசில் போகணும். 1 2 3 4 படிக்கட்டில் ஏறுவோம் தெரியுமா? 1வது படி, 2வது படி, 3வது படி. ஸோ அப்படி தான் ஏறணும். ஸோ அப்படி ஏறும்போது இதில் சின்னது இது 0.025, இது சின்னது. ஸோ இது அதுக்கடுத்து இதை விட கொஞ்சம் பெருசு இது 0.225, இது கொஞ்சம் பெருசு. அதுக்கடுத்து அதை விட கொஞ்சம் பெருசு இது 0.4. ஸோ இது ஏன்னா 4க்கு அப்புறம் இங்கிட்டு 0 தான் இருக்குது. ஆனால் இதை பாருங்களேன், 4க்கு அப்புறம் 3 2 5ன்னு இருக்குது. ஸோ இது பெருசு. ஸோ அப்போ இது ஸோ இந்த மதிப்பு. ஸோ 0.025, 0.225, 0.4, 0.4325. ஸோ 0.4க்கான மதிப்பு என்னென்னா 2/5. ஸோ அதுதான் ப்ராக்கெட்டில் எழுதியிருக்கேன். ஸோ இதுக்கான மதிப்பு என்னென்னா அந்த பர்சன்டேஜ் இதுதான் எழுதியிருக்கேன். ஸோ ஆன்சர்னு பார்க்கும்போது ஆப்ஷனில் இப்படி தான் இருக்கும். இந்த நம்பர் 2/5 0.4ன்னு இருக்காது. நான் உங்களுக்கு சால்வ் பண்ணனால அதை அங்கே கொடுத்துருக்கேன். ஸோ கம்மா 43.25%. ஸோ இதை இப்படி தான் எழுதணும்.
அதுக்கடுத்து மூணாவது கணக்கு, எது பெரியது, which is major or which is பிக்கஸ்ட்னு கேட்குறாங்க. 16 இன்ட்டு 2/3 பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 2/5 0.17. இங்கே 0.15 17ங்கிறது அப்படியே இருக்குது. ஸோ இது ஒன்றும் நம்ம கால்குலேட் பண்ண தேவையில்ல. ஸோ இந்த ரெண்டு தான் சால்வ் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது இது வந்து கலப்பு பின்னமாக இருக்குது, அதை வந்து நம்ம ஒரு பின்னமாக மாற்றணும். ஸோ 16 3 48, 48 இன்ட்டு 2, 48 கூட்டல் 5 கூட்டல் 2 50 வரும். ஸோ 50, இந்த 3 அப்படியே தான் இருக்கும். 3 பர்சன்டேஜாக, பர்சன்டேஜ்னால் இன்ட்டு 100. ஸோ இப்படி போடும்போது 1/100, அதாவது பர்சன்டேஜ் வந்து 1/100 தான் அர்த்தம். ஸோ இப்படி தான் வரும். ஸோ 1/100 போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதுக்கான பர்சன்டேஜ் தான் இது. ஸோ பர்சன்டேஜுங்கிறது இங்கே கீழே வந்துடும், 100 வந்துடும். அந்த 100 தலைகீழாக வரும்போது 1/100ன்னு வரும். ஸோ அப்படி வரும்போது ஒரு 50 50, ரெண்டு 50 100. ஸோ மூவி ரெண்டு 6, 1/6ன்னு வரும். இதே இன்னும் சுருக்குனீங்க வச்சுக்கோங்களேன், ஓர் ஆறு ஆறு, 1ல் 6 கிடையாது. ஸோ 0.10 ஆகும், 1 வரும். அதுக்கடுத்து 4 வரும். மூவாயிரம் 15, நாலாயிரம் ஆறாயிரம் 36, ஆறாயிரம் 36, மீதி 4 வரும். ஆறு ஆறு 36, அப்படியே போயிட்டே இருக்கும். 0.166ன்னு போயிட்டே இருக்கும். அதாவது கலப்பு பின்னமாக இருக்கும், அதை வந்து பின்னமாக மாற்றுறோம். மாற்றிட்டு இன்ட்டு 100 போடுவோம். ஆனால் இங்கே இந்த கலப்பு பின்னமாக இருக்கிறனால இந்த 100 வந்து கீழே தான் வரும். ஸோ இந்த 100 கீழே தான் வரும். ஸோ 100 கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். அதை வந்து தலைகீழாக எழுதும்போது இப்படி தான் எழுதணும், 1/100ன்னு எழுதுவோம். ஸோ ஒரு 50 50, ரெண்டு 50 100, மூவி ரெண்டு 6, ஒரு 1 1. ஸோ இதை சால்வ் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். அதுக்கடுத்து 2/5 இதை அடி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சா பதினஞ்சு, ரெண்டில் 15 கிடையாது. ஸோ 0. அதுக்கடுத்து 2 கூட 0 0 20 ஆகும். 20 பார்த்தீங்கன்னா 20ல் எத்தனை 15 இருக்குது? ஒரு 15. ஸோ 0.1. அதுக்கடுத்து மீதி 5 வருமா? 3 பதினஞ்சா 45, மீதி 5 வரும். அதுக்கடுத்து 3 பதினஞ்சா 45, அப்படியே 3 3 போயிட்டே இருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் 0.133. ஸோ அதுக்கடுத்து 0.17. ஸோ இதில் பார்க்கும்போது எது பெருசுனா இது வந்து 0.166, 0.133. ஆனால் இங்கே பாருங்கள் 0.17ன்னு இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து இதுதான். ஸோ ஆன்சர் 0.17 பெரியது. இது வந்து PDF கொஸ்டினில் வந்து தப்பாக இருக்குது. PDF கொஸ்டினில் வந்து இந்த மதிப்பு வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க, இந்த வேல்யூ வந்து தப்பாக இருக்கும். ஸோ அதை 2/5ன்னு இருக்கும், ஆனால் 2/15. இது வந்து ஒரு previous year question. So previous இயரில் கேட்டதுனால நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் MKTNPSCயில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள், பெருசு கேட்குறாங்க. இந்த மாதிரி பர்சன்டேஜ்லேயோ இல்லை பின்னத்துலேயோ இருந்தால் அதை டெசிமலுக்கு மாற்றிட்டு அந்த டெசிமல் வேல்யூவில் பெருசு எதுன்னு பார்க்கணும். ஏழு வரிசையில் எழுத சொன்னாலும் அப்படி தான், சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு எழுதணும். ஸோ அது வந்து ரெண்டாவது கணக்காக பார்த்துருக்கோம். மொதல் கணக்கு அதுவும் எது பிக்கஸ்ட்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜ் பின்னத்தில் கொடுத்தா அதுக்கு டெசிமல் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு, அதாவது தசம எண்ணை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் எது பெருசு அப்படின்னு பார்த்து எழுதணும். ஸோ இதுதான் இது type 11 ascending order, descending order, biggest, Smallest, Major, Minor. இது வந்து Type 11. அடுத்து Type 12 பார்ப்போம். இது வந்து Type 12 சதவீத பிழை, percentage எரர்னு சொல்லுவோம். சதவீத பிழைனா percentage எரர்னு சொல்லுவோம். இது வந்து Type 12 percentage டாப்பிக்கில். ஸோ இது வந்து எப்படின்னா தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக். மொதல் கணக்கு Type 12ல் ஒரு மாணவன் ஒரு எண்ணை 5/3 பெருக்குவதற்கு பதிலாக 3/5 பெருக்கிவிட்டார் எனில் அந்த கணக்கீட்டின் சதவீத பிழை எவ்வளோன்னு கேட்குறாங்க, percentage எரர்னு. அதாவது ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பரை வந்து 5/3 பெருக்கணும். அப்படி பெருக்கிறதுக்கு பதிலாக 3/5 பெருக்கிட்டார்னா அங்கே ஆன்சரும் மாறி போயிடும். ஸோ அப்போ அந்த ஒரு இதால் பெருக்கிறதுக்கும் மாற்றி பெருக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் தெரியுமா? அந்த இது வந்து எவ்வளோ percentage அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் இது. ஸோ இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்து சம் பார்த்துடலாம். A student multiplied a number by 3/5 instead of 5/3. 5/3க்கு பதிலாக 3/5 பெருக்கிட்டார். So what is the percentage error in the calculation அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு percentage error என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதான் மேட்ரு. 5/3க்கு பதிலாக 3/5 பெருக்கிட்டார். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இப்படி எழுதிக்கோங்க. இதுக்கு பதிலாக இதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எழுதிட்டு கீழே இருக்கிற ரெண்டு நம்பரே பெருக்குங்க, அதுதான் அதுக்கான ஆன்சராக இருக்கும். ஸோ 3/3 × 5 15. ஸோ அந்த ஒரு எண்ணுன்னு சொன்னாங்க தெரியுமா, ஒரு நம்பரை இதுதான் இதால் பெருக்கிறதுக்கு பதிலாக இதால் பெருக்கிட்டாரு சொன்னாங்க தெரியுமா. ஸோ அந்த நம்பர் வந்து இதான். ஸோ இப்படி எழுதிட்டு கீழே இருக்கிற அந்த ரெண்டு நம்பரே பெருக்கிடுங்க, இல்லாட்டி மேலே இருக்கிறதையும் பெருக்கினாலும் ஓகே. எப்படி பெருக்கினாலும் ஆன்சர் ஒன்றா தான் வரப்போகுது. இல்லாட்டி இதையும் இதையும் பெருக்கினாலும் அதுதான், இதையும் இதையும் பெருக்கினாலும் அதுதான். ஸோ பெருக்குனீங்கன்னா அந்த 15ன்னு வரும். இதுதான் அந்த நம்பரு. ஸோ இந்த நம்பரை இதால் பெருக்கி பார்க்கணும், இதால் பெருக்கி பார்க்கணும். ஸோ ரெண்டாவது ஸ்டெப்புக்கு போகிறோம். ஸோ 15 5/3 பெருக்கணும். பெருக்கணும்னா 1 3 3 5 3 15 5 5 25ன்னு வரும். அதுக்கடுத்து 15 × 3/5. இதுக்கு பதிலாக தானே இதை போட்டுட்டாரு. போடும்போது 1 5 5 3 5 15 3 3 9. ஸோ இப்படி பார்க்கும்போது 5/3 பெருக்குனா அந்த ஒரு நம்பரை 25 வருது. அதே நம்பரை 3/5 பெருக்குனா 9 வருது. ஸோ இந்த ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள். டிஃப்ரெண்ட் வந்து 16 வரும். 25லேருந்து 9 கழிச்சா 16. ஸோ இதான் இதுக்கான டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த டிஃப்ரெண்ட் தான் எவ்வளோ percentage பார்க்கணும். ஸோ 25ல் 16% தான் டிஃப்ரெண்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த 16 இன்ட்டு பர்சன்டேஜ்னா 100. இப்படி போடும்போது ஒரு 25 25 4 25 100. So equal to 64. 64% தான் இதுக்கு ஆன்சர். ஸோ திரும்ப ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ரொம்ப ஈஸியானது. ஸோ தெர்ஃபோர் சதவீத பிழை percentage error equal to 64. ஒரு நம்பரை, அந்த நம்பர் என்னென்னு தெரியாது, ஃபஸ்ட்டு அந்த நம்பர் கண்டுபிடிக்கணும். அதை ஒரு இதுக்கு பதிலாக இன்னொரு இதால் பெருக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சதவீத பிழை என்னென்னு கேட்குறாங்க. ஸோ அந்த ரெண்டு இதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த ரெண்டு இது சைடில் பெருக்கினாலும் ஓகே, மேலே பெருக்கினாலும் ஓகே, கீழே பெருக்கினாலும் ஓகே, ஒரே நம்பர் தான் வரப்போகுது. அப்படி பெருக்குனா அந்த நம்பர் கிடச்சிரும். ஸோ அந்த நம்பர் வந்துடும், 15ன்னு வந்துடும். ஸோ அந்த நம்பரை இதாலையும் பெருக்கி பாருங்கள், இதாலையும் பெருக்கி பாருங்கள், இந்த ரெண்டு வேல்யூவால் பெருக்கி பாருங்கள். பெருக்கி பார்க்கும்போது ரெண்டுக்குமே ஒரு மதிப்பு வரும். அந்த ரெண்டு நம்பருக்கு டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஒரு இது வரும். ஸோ அதில் பெரிய நம்பர் எதுன்னு பாருங்கள். ஸோ அதான் அது இது. ஏன்னா இதால் பெருக்கிறதுக்கு பதிலாக தானே இதால் பெருக்கினாரு. ஸோ அப்போ இந்த வேல்யூ தான் எடுத்துக்கணும். ஸோ 25ல் 16 இது 16 தப்பு வந்திருக்கு, 16 தப்பாக மாறிடுச்சு. ஸோ அப்போ இந்த ரெண்டு போட்டு percentage கண்டுபிடிக்கணும். So into 100. So அப்படி போடும்போது ஒரு 25 25, 4 25 100, 16 4 64. ஸோ இதுதான் இது. ஸோ அடுத்த கணக்கு பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு மாணவன் ஒரு எண்ணை 5/4 பெருக்குவதற்கு பதிலாக 4/5 பெருக்கிவிட்டார் எனில் அந்த கணக்கின் சதவீத பிழை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. 5/4 பெருக்கிறதுக்கு 4/5 பெருக்கிட்டார், அப்போனா percentage error என்னன்னு கேட்குறாங்க. இதுவும் அதான் 4/5 இன்ஸ்டெட் ஆஃப் 5/4 percentage எரர்னு கேட்குறாங்க. 5/4க்கு பதிலாக 4/5 பெருக்கிட்டார். ஸோ 4/5 இன்ட்டு இந்த இதுக்கு பதிலாக இது அப்படின்னு எழுதியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு நம்பரை பெருக்குங்க. பெருக்குனா ஐநாங்க 20ன்னு வரும். ஸோ அந்த நம்பர் வந்து ஒரு எண்ணுன்னு சொன்ன தெரியுமா, அந்த நம்பர் வந்து 20. ஸோ 20 இந்த ரெண்டாலே பெருக்கி பாருங்கள். பெருக்கி பார்க்கும்போது ஒரு மதிப்பு வரும் ரெண்டுக்குமே. அந்த ரெண்டு நம்பருக்கு டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. அந்த டிஃப்ரெண்ட் தான் இதாக இருக்கும். ஸோ 4/5 இன்ட்டு 20னா ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு 20, நாலு நான்கா 16. 5/4 இன்ட்டு 20னா ஒரு நாங்க நான்கு, ஐநாங்க 20, ஐயஞ்சா 25. ஸோ 25. இந்த 25க்கு 16க்கு டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பாருங்கள், 9ன்னு வருது. ஸோ இந்த 9 தான் இந்த இடத்துல டிஃப்ரெண்ட்டு. ஸோ 25ல் 9ங்கிறது வந்து எத்தனை பர்சன்டேஜ்னு பார்க்கணும். ஸோ 25ல் 9ங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்னு பார்க்கும்போது ஒரு 25 25, 4 25 100, 4 9 36. ஸோ 36% தான் இதுக்கான ஆன்சர். ஸோ சதவீத பிழை 36. ஸோ அந்த கணக்குலேயே நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு மாணவன் ஒரு எண்ணை 5/2 பெருக்குவதற்கு பதிலாக 2/5 பெருக்கிவிட்டார். இதில் வந்து கணக்கு வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்குது, தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு நம்ம சம் செய்யும்போது தெளிவாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ மாற்றி பெருக்கிட்டார். ஸோ அதுக்கான சதவீத பிழை என்னென்னு கேட்குறாங்க. 2/5 இன்ஸ்டெட் ஆஃப் 5/2, அதாவது 5/2க்கு பதிலாக 2/5 பெருக்கிட்டார். ஸோ percentage error என்னென்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு பதிலாக இதை பெருக்கிட்டார். ஸோ இந்த ரெண்டையும் அடியில் இருக்கிற நம்பர், இல்லாட்டி சைடில் இருக்கிற நம்பர், இல்லாட்டி மேலே இருக்கிற நம்பர் பெருக்கி பார்த்தாலும் ஒரே மதிப்பு தான் வரும். ஸோ 2 × 5 10. ஸோ இந்த நம்பர் தான் அந்த ஒரு எண்ணு. இதால் பெருக்கிறதுக்கு பதிலாக இதால் பெருக்கிட்டார். ஸோ இந்த ரெண்டுக்கும் ஒரு வேல்யூ வரும். அதை கண்டுபிடிச்சி அதுக்கான டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சி அது இந்த மொத்த மதிப்பில் எவ்வளோன்னு பார்த்து percentage போட்டிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 10, அந்த 10 இதால் 5/2 பெருக்கணும். பெருக்கி பார்த்தா 1 2 2, ஐ ரெண்டா 10, ஐ அஞ்சா 25. 10 2/5 பெருக்கணும். ஸோ ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா 10, ரெண்டு ரெண்டு 4. ஸோ இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இதுக்கு பதிலாக இதால் பெருக்கிட்டார். ஸோ இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். 25க்கு 4க்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா 21ன்னு வரும். ஸோ 21.
ஸோ இதுக்கான பிழை வந்து 21. ஸோ அப்போனா 25ல் 21 எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்க்கணும். 25ல் 21 வந்து எத்தனை பர்சன்டேஜ் பார்க்கும்போது ஒரு 25 25 4 25 100, 4 × 21 84. ஸோ 84% தான் இதோட சதவீத பிழை. ஸோ தர்ஃபோர் சதவீத பிழை ஈக்குவல் டு 84%. இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ மூணாவது கணக்கு பார்த்துட்டோம், ரெண்டாவது கணக்கு பார்த்துட்டோம், மொதல் கணக்கு பார்த்துட்டோம். இதுக்கான PDF வந்து நான் Telegramல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரெண்டு வேல்யூ கொடுக்குறாங்க, இதுக்கு பதிலாக இது. ஸோ அந்த நம்பர் என்னென்னு தெரியாது. ஃபஸ்ட்டு அந்த நம்பரை கண்டுபிடிக்கணும். அந்த நம்பரை கண்டுபிடிச்சிட்டு அந்த நம்பரை அந்த ரெண்டு வேல்யூ சொன்னாங்களே ரெண்டாலே பெருக்கணும். பெருக்கும்போது ரெண்டுக்குமே ஒரு மதிப்பு வரும். அதுக்கான டிஃப்ரெண்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். அந்த டிஃப்ரெண்ட்டை அந்த மொத்த மதிப்புலேருந்து எவ்வளோன்னு பார்த்து பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோன்னா ஒரு ஆன்சர் வரும். அதே தான் ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு. ஸோ இந்த மாதிரி கணக்கு ப்ரீவியஸ் இயரில் நிறையா கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியான டைப்பு. டைப் 11 ஒரு ரீகால் பார்த்துருவோம். Ascending order, descending order, major, minor. So பெருசு சிறுசு இந்த மாதிரி கண்டுபிடிக்க கேட்குறாங்க. ஸோ கண்டுபிடிக்கும்போது எல்லாமே மோஸ்ட்லி டெசிமலாக தான் கேட்பாங்க. ஸோ எல்லாத்தையும் டெசிமலாக மாற்றிக்கோங்க. பெர்சன்டேஜாக இருந்தாலும் ஃப்ராக்ஷனாக பின்னமாக இருந்தாலும் டெசிமலாக மாற்றிட்டு அதில் எது பெரிய நம்பர்னு பாருங்கள். ரெண்டாவது கணக்கு, மூணாவது கணக்கு. மூணாவது கணக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பிடிஎஃப்ல வந்து கொஸ்டின் தப்பாக இருக்கும். ஸோ அதை நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். ஏன்னா நிறையா பேர் பார்த்தா தான் நமக்கு கொஞ்சம் ரீச் கிடைக்கும். நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சால் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இது. Thank you.